ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். நான் உங்கள் ஃப்ரெண்டு காஞ்சி தலைவன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொருத்தருடைய பேரில் எத்தனை சிம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க ஆன்லைனில் நம்ம செக் பண்ணலாம். அது எப்படி செக் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் போடுறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து 10 சிம்மு 15 சிம்மெல்லாம் கூட வாங்கி வச்சுக்கிறாங்க. அதாவது டாக் டைம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த சிம்மை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அந்த talk time free talk time முடிஞ்ச உடனே தூக்கி போட்டுடுறாங்க. இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி அவன் பேரில் வந்து ஆதார் கார்டை வச்சு வச்சு வாங்கியிருக்காங்க இல்லைங்களா. அதனால் 10 சிம்முக்கு மேலே இருந்தால் அதை வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து புதுசாக ஒரு ரூல்ஸ் போட்டிருக்குது. அது வந்து என்னன்னா, ஒருத்தர் வந்து 9 சிம்மு வரைக்கும் அலோட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு மேலே வச்சுருந்தாக்க அவங்க வந்து 10 சிம்மு 11 சிம்மு வச்சுருந்தா ஃபஸ்ட்டு முறை அவங்கள இது பண்ணாங்கன்னா 50,000 ஃபைன் போடுவாங்க. ரெண்டாவது முறை இது பண்ணுச்சுன்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைன் போடுவேன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி குற்ற செயலெல்லாம் ஈடுபடுறாங்க இல்லைங்களா, அவங்களாம் அதிகமான சிம்மை வாங்கி வச்சுக்கிட்டு அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தூக்கி போட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் 9 சிம்முக்கு மேலே யார் வச்சுருந்தாலும் அவங்களுக்கு வந்து 50,000 ஃபைனும், அப்படி மறுபடியும் அதே மாதிரி யூஸ் பண்ணாக்கா 3 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனும் போடுவோன்னு சொல்லி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு. அதில் போட்டிருக்காங்க பாருங்கள்.
சொல்லுப்பா.
ஆகவே இந்த சிம்மு வந்து நம்ம பேரில் எத்தனை சிம் இருக்குதுன்றது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பற்றி நான் இந்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் 1 2 சிம் வச்சுருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஏதாவது ஒரு சிம் நம்பரை வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். அது எப்படிங்கிறத பற்றி வீடியோவில் போடுறேன். அதை மறக்காமல் என்னுடைய வீடியோலாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ப்ளவுஸ்னால் 660. 580ப்பா நைட்டி. இதை விட கம்மி 6 ரூபா கம்மி.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வந்து அதுக்கு கூகுளில் போய்ட்டு நம்ம ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம்.
ஆ
ஏதாவது ஒரு சிம்முடைய நம்பர் போட்டோம்னாவே போதும், நம்ம எத்தனை நம்பர் இருக்குன்றதை காமிச்சிரும்.
ஆமாப்பா, வேணும்னா வந்துருக்குது 500 600 ப்ளவுஸோட.
நம்ம கூகுளில் போயிட்டு டைப் பண்ணுறேன் பாருங்கள். TAFCOP டாப்காப் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்லேயே வருதுங்க பாருங்கள்.
கம்மி ரேட்டில் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குது அடிக்க ப்ளவுஸோடு இருக்கிறது எத்தனைமா?
அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஃப்ரண்ட் பேஜ் வந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணால், கீழே இருக்குது பாருங்கள், 10 டிஜிட் மொபைல் நம்பர்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா.
சரியா?
அதில் வந்து உங்களுடைய ஏதாவது ஒரு மொபைல் நம்பரை கொடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நாளைக்கு தான் கொடு, தச்சு கொடுக்குறேன்.
அப்போ தான் வந்து உங்கள் ஆதார் கார்டை வச்சு எத்தனை மொபைல் நம்பர் வாங்கி வைக்கிறீங்கன்ற டீட்டெயில் வந்துடும். நம்ம மொபைல் நம்பர் கொடுப்போம். நான் வந்து செக்யூரிட்டி ரீசனுக்காக நான் வந்து 1 2 3 4 சொல்லிட்டு ஒரு 10 நம்பர் டைப் பண்ணுறேன். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய மொபைல் நம்பர் 4-5 மொபைல் நம்பர் வச்சுருந்தா கூட ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. அதில் கீழே வந்து கேபிட்டல் லெட்டர்ஸ் இருக்குங்களா, அதை வந்து அதில் இருக்கிற லெட்டர்ஸை ஸ்மால் லெட்ரு கேபிட்டல் லெட்ரு பார்த்து டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டு கொடுத்தோம்னா நமக்கு நம்ம கொடுத்துக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும்.
அதே மறக்காமல் நம்ம கையில் இருக்கிற மொபைல் நம்பரே கொடுங்க. இப்போ ஒய்ஃபு நம்பரு அது மாதிரிலாம் கொடுத்துருந்தீங்கன்னா அது வெளியில் இருந்துச்சுன்னா ஓடிபி வந்தால் பார்க்க முடியாது. அதனால் எங்கள் கையில் இருக்கிற மொபைல் நம்பர் உங்கள் ஆதார் கார்டை வச்சு வாங்கினா மொபைல் நம்பரை கொடுங்க. இப்போ நான் இது பண்ணிவிட்டு நான் என்னுடைய நம்பரை மறைச்சிட்டேன். நான் நம்பரை கொடுத்துட்டு இப்போ கெப்பாசிட்டர் கொடுத்துட்டு கொடுக்குறேன். அப்புறம் ஓடிபி வந்து அனுப்பிச்சிட்டாங்க. என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்துடுச்சு. இப்போ நான் அதை வந்து கீழே என்ட்ரி பண்ணிடுறேன். ஓடிபிங்கிற இடத்துல ஓடிபி என்ட்ரி பண்ணிவிட்டு லாகின் சொல்லி கொடுத்துடணும். இருங்க, என்ட்ரி பண்ணிடுறேன். ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு லாகின் கொடுத்துடலாம். லாகின் கொடுத்துட்டோம்னா பாருங்க வந்துடுச்சு. என்னுடைய பேரில் வந்து ஆதார் கார்டு வச்சு 2 மொபைல் நம்பர் வாங்கியிருக்கிறேன். என் செக்யூரிட்டி ரீசனுக்காக அந்த நம்பரை நான் மறைச்சிட்டேன். பாருங்க, அதில் இது என்னுடைய நம்பர் தான், இல்லை இது என்னுடைய நம்பரில் not my number அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்களா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா, செலக்ட் பண்ணிட்டு அதில் அடுத்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நம்பர் வந்து போயிடும். இல்லை அடுத்தது வந்து not required அப்படிங்கிறது, நம்ம இந்த சிம்மை வந்து யூஸ் பண்ணிட்டு தூக்கி கூட போட்டுப்போம். அந்த மாதிரி நம்பராக இருந்தால் இது இந்த நம்பர் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை செலக்ட் பண்ணி ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும். இது வந்து க்ரீன் கலர் வந்து ரிக்வயர்டு நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனை கொடுத்தோம்னா நமக்கு அந்த நம்பர் வந்து நமக்கு யூஸ் ஆகிடும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுடைய பேரில் எத்தனை sim card செக் பண்ணிங்க. நன்றி, thank you.